Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க தமிழோட கையில காலில் விழுந்து வசந்தி கெஞ்சி கூத்தாடிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் செல்லப்பாண்டி வந்துட்டு, இங்க பாரு ஆத்தா, நாங்க சொல்றத இந்த ஒரு தடவை மட்டும் கேளு, அம்மா சொல்ற மாதிரி இந்த துணிப்பைய உன் வயிற்றுல வச்சிக்காத்தா, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்பந்தான் நீ மாப்பிள்ளை கூட சேர்ந்து வாழவே ஆரம்பிச்சிருக்க. நாங்கள் சொன்ன பொய் கூடிய சீக்கிரம் உண்மையாக வாய்ப்பு இருக்கு. அந்த பொய் உண்மை ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எல்லாருடைய கையில் காலில் விழுந்து நாங்கள் மன்னிப்பு கேட்டு உனக்கு பிரச்சனை வராமல் பார்த்துக்கிறோம். இந்த ஒரு தடவை மட்டும் நாங்கள் சொல்கிறத கேளு ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டியும் தமிழ் காலில் விழுக போகிறாரு. உடனே தமிழ் வந்துட்டு, அப்பா என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பதறி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சம்மதிச்சு ரூமுக்குள்ளே போய் அந்த துணிப்பைய தமிழ் வந்துட்டு அவங்க வயிற்றுல வச்சுட்டு வராங்க. அதுக்கப்புறம் போலாங்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தியும் செல்லப்பாண்டியும் தமிழை கூட்டிட்டு இங்கே ராஜாங்கம் வீட்டுக்கு வராங்க. தமிழை பார்த்துட்டு சேது ரொம்ப சந்தோஷப்படுறாரு. தமிழ், உன் வயிறு இப்படி ஆகணும்னு சொல்லிட்டு நான் எத்தனை நாள் கனவு கண்டிருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கட்டுப்பிடிச்சி சேது கண் கலங்கிட்டு இருக்காரு. அப்படியே இங்கே திரும்பி பார்த்தா சாவித்திரியும் தாமரையும் நிற்கிறாங்க. அவங்கள பார்த்ததும் தமிழ் வந்துட்டு சேதுகிட்ட, இவங்க எப்படிங்க இங்கே வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அது வந்து எனக்குமே அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. நானுமே ஊர்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம்தான் கருப்பு மாமா நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னாரு. நீ தப்பு பண்ணுனேன்னு சொல்லி உன்னைய கொட்டையில தங்க சொல்லி அப்பா எப்படி உனக்கு தண்டனை கொடுத்தாரோ அதே மாதிரி சாவித்திரி அத்தைக்கும் தாமரைக்கும் அப்பா இப்போ அதே தண்டனையை கொடுத்துருக்காராம். கருப்பு மாமா தான் சொன்னாரு. எனக்கும் அது சரின்னு பட்டுச்சு. நீ எப்படி வெயிலையும் மழையிலையும் இந்த கொட்டையில தங்கியிருந்த, அதுவும் வயிற்று புள்ளியோட கஷ்டப்பட்டு இங்கே தங்கியிருந்த, அதனால் இவங்களும் அந்த கஷ்டத்தை பட்டாதான் உன் மேலே போய் இப்படி ஒரு பழியை போட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது உணர்வாங்க. அதனால தான் நானும் சரின்னு சொல்லிட்டேன். எனக்கு இவங்களை பார்த்ததுமே அவ்வளவு கோபம் வந்துச்சு. ஆனால் கருப்பு மாமா எல்லாத்தையும் சொன்னதுக்கு அப்புறம்தான் நானே புரிஞ்சுக்கிட்டேன். விடு தமிழ், இவங்க அந்த கொட்டையில் இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லிக்கிட்டு இருக்காரு. இங்கே சாவித்திரியும் தாமரையும் தமிழை பார்த்துட்டு, பாருமா இவளுக்கு வந்த வாழ்க்கையை இவளை வெளியே துரத்தி விட்டுட்டு நான் அந்த வீட்டு எஜமானி ஆகலாம்னு பார்த்தேன். இப்போ என்னன்னா பிச்சைக்காரியை விட மோசமான நிலைமையில இருந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை புலம்பவும், விடுடி பார்த்துக்கலாம், நம்ம பக்கம் காற்று அடிக்காமையா போக போகுது, இப்போ அவ பக்கம் காற்றடிக்குது, அதனால அவ ஆடிக்கிட்டு இருக்கா. இந்த சாவித்திரியை பற்றி இன்னும் முழுசா இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியல.
இங்கே இருந்துக்கிட்டே அந்த வீட்டுக்குள்ளே எவ்வளோ பெரிய வேலையை நடத்த போகிறேன்னு மட்டும் பாரு. அந்த தமிழை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு துரத்தாம நான் அடங்க மாட்டேன். நம்ம ரெண்டு பேரும் மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ளே இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ அப்படி இந்த வீட்டுக்குள்ளே நம்ம திரும்ப போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சவால் விடவும் இங்கே தாமரை வந்துட்டு, போதுமா, தயவு செஞ்சு சவால் மட்டும் விடாத, சவால் விட்டு ஏதாவது ஏடா கூடமாக பண்ணி தொலைஞ்சிடாத. இப்போந்தான் இங்கே இருக்கிறதுக்காவது இடம் கொடுத்து இருக்காங்க, இப்போ போய் நீ ஏதாவது பண்ணி தொலைஞ்சேன்னு வையி, இங்கே இருந்து மறுபடியும் நடுரோட்டுக்கு போக வேண்டியது தான். ஏற்கனவே நடுரோட்டில் அலைஞ்சி திரிஞ்சு தான் இங்கே வந்திருக்கோம். அதனால் கொஞ்ச நாளைக்கு நீ எதுவும் பண்ணாமல் இருமா, அதுதான் நம்ம ரெண்டு பேருக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும் இங்கே சாவித்திரி வந்துட்டு, தாமரை நான் என்ன சொல்ல வரேன்னா அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கவும், எம்மா தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லிக்கிட்டு இருக்காங்க.